வணக்கம் நேயர்களே, அகம் புறம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது காயத்ரி. சமீப காலமாக மதுவிலக்கு வேண்டும் என்ற கோரிக்கை தமிழக கட்சிகளால் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்களிடம் மது விலக்கிற்கான ஆதரவு எப்படி இருக்கிறது என தொடர்ந்து விவாதிக்கப்படுகிறது. அதே நேரம் கட்சிகள் மதுவிலக்கு பற்றி பேசும்போது மது அருந்துபவர்களை முதலில் தங்கள் கட்சியில் இருந்து நீக்கட்டும் அப்படின்னு பொதுமக்கள் பேசுவதும் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலையில் தங்கள் கட்சியில் உறுப்பினர்களாக இருப்பவர்கள் மது அருந்துபவர்களாக இருக்கக்கூடாது என நிபந்தனை வைத்திருக்கிறது ஒரு கட்சி. அந்த கட்சியை பற்றி தான் இன்று நமது அகம் புறம் நிகழ்ச்சியில் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள், இந்த வாரம் அகம் புறம் நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சி.
ஐந்து சதவிகித இடஒதுக்கீடே குறிக்கோள்.
முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு என்பது போதுமானதாக இல்லை.
இஸ்லாமியர்களின் அடையாளமா மனிதநேய மக்கள் கட்சி? மக்கள் நல கூட்டணியில் இருந்து விலகியது ஏன்?
இப்போ அந்த கூட்டணியிலேயே நிறைய முரண்பாடுகள் இருக்கு.
கடந்த எட்டாம் தேதி காலையில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இவை. நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அருகே தனியார் ஆம்னி பேருந்து ஒன்று தறிகெட்டு ஓடி ஒன்பது பேரை பலி வாங்கியது. விபத்தில் இறந்தவர்களின் உடல் உறுப்புகள் அடையாளம் காண இயலாத அளவுக்கு சிதைந்து கிடந்தன. இறந்தவர்கள் ஒருபுறம், காயமடைந்தவர்கள் மறுபுறம் என மீட்பு பணிகள் விரைவாக நடந்தன. இந்த மீட்பு பணியை நன்றாக உற்று பார்த்தால் ஒரு உண்மை விளங்கும். இந்த புகைப்படங்களில் தீயணைப்பு படை இருக்கிறது, போலீஸ் இருக்கிறது, ஆனால் ஆம்புலன்ஸ் மட்டும் தனியாருக்கு சொந்தமானது. ஆம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக ஆம்புலன்ஸ்கள் தான் காயம்பட்டவர்களையும் இறந்தவர்களையும் மீட்டுச் சென்றது. இதோ இவர் பெயர் அக்பர். சென்னை தண்டையார்பேட்டையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் ஆம்புலன்ஸ் டிரைவராக பணிபுரிந்து வருகிறார். எந்த நேரமானாலும் யார் அழைத்தாலும் ஆபத்து என்றால் ஓடோடிச் செல்வேன் என்கிறார் அக்பர்.
அக்பரை போன்ற தமுமுகவில் பொதுமக்கள் சேவை செய்து வருபவர்கள் பலர். போகத் துடிக்கும் உயிரை இழுத்துப் பிடிக்க உதவிய நன்றிமிக்க தருணங்களை அடிக்கடி இவர்கள் சந்திக்கிறார்கள்.
தென்காசி போயிட்டு சென்னைக்கு வர்ற வழியில சபரிமலைக்கு கோயிலுக்கு போறவங்களுடைய வேன் வந்து அப்செட் ஆகி கவுந்துருச்சு. ரெண்டு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி அதுல உள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேல வந்து ரொம்ப அடி. அதுல பாத்தீங்கன்னா வந்து நூத்தி எட்டுக்கு போன் பண்ணாலும் அவங்க வந்து ரெண்டு வண்டி தான் வந்துச்சு. அந்த ரெண்டு வண்டியில வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழு பேர் தான் கொண்டு போனாங்க. மீதி உள்ள ஆளெல்லாம் கொண்டு போறதுக்கு அவங்க வண்டி இல்லாம ரோட்ல நிக்கிற நேரத்துல நான் என்ன பண்ணேன்னா அந்த நேரத்துல பார்த்துட்டு அவங்க எல்லாத்தையும் வண்டியில ஏத்தி அந்த இடத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல உள்ள புளியங்குடிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அங்கதான் இருந்தது. அந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்ணோம். உதவின்னு வர்றதுக்கு வந்து யாரும் இல்ல. வர்ற வண்டி எல்லாமே ரெண்டு சைடும் ரோடு வந்து பிளாக் ஆகி எந்த சைடும் வண்டி போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த சேவை வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது.
இப்படி பொதுமக்களுக்காக சேவை செய்யும் இயக்கமாக அறியப்பட்ட ஒரு இயக்கம் இன்று இரண்டு எம் எல் ஏக்களையும் நூற்றுக்கும் மேலான உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் வைத்திருக்கிறது என்றால் ஆச்சரியப்படுவதற்கு ஏதும் இல்லை. கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது மனிதநேய மக்கள் கட்சி. ஆம்பூர் தொகுதியில் அஸ்லம் பாஷா அறுபதனாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஓரு ஓட்டுகளை பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் இளஞ்செழியனை வென்றார். ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட பேராசிரியர் ஜவாஹிருல்லா அறுபத்தைந்தாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஓரு ஓட்டுகள் பெற்று காங்கிரஸ் வேட்பாளர் அசன் அலியை தோற்கடித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டுகள் தமிழக அரசியலில் மிக முக்கியமான ஆண்டுகள். நடிகர் ரஜினிகாந்த் அரசியல் ரீதியிலான கருத்துக்களை சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியது அந்த சமயத்தில்தான். திமுகவில் இருந்து பிரிந்து வெற்றி வாகை சூடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட வைகோ எதிர்பாராமல் தோற்றதும் அப்போதுதான். தமிழக காங்கிரஸ் மீண்டும் ஒருமுறை உடைந்து மூப்பனார் தலைமையில் தமிழ் மாநில காங்கிரஸ் உருவானதும் அப்போதுதான். இப்படி பல திருப்பங்களிடையே சத்தமில்லாமல் ஒரு இயக்கம் உருவானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு இஸ்லாமியர்களிடையே இருந்த ஒரு பதற்ற உணர்வுகளுக்கு மத்தியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு கவர்னர் மாளிகை முற்றுகை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு தடையை மீறி சென்னையில் பேரணி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல்வர் வீடு முற்றுகை போராட்டம், ஆயிரக்கணக்கானோர் கைது என அரசியல் களத்தை உஷ்ணப்படுத்திய ஒரு இயக்கம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம். இப்படி ஒவ்வொரு வருடமும் போராட்ட களத்தில் இருந்து வந்த தமுமுக சத்தமில்லாமல் வேறு ஒரு பணியை செய்தது. அது இரத்த தானம் செய்வது. தங்களுக்காக மட்டுமே போராடிக் கொண்டிருந்த நிலையில் அந்த இயக்கத்தை பிற மக்களின் துயரத்தில் பங்கெடுக்க வைத்தது அந்த சேவை.
பிற மக்களுடைய துயரங்களிலும் நாம் பங்கெடுக்க வேண்டும் என்ற உணர்வை எங்களுடைய தொண்டர்களுக்கு மத்தியிலே ஊற்றி வளர்த்தோம். அதன் காரணமாக தான் முதலிலே இரத்த தான சேவையை நாங்கள் தொடங்கினோம்.
சாதி மதம் பாராமல் இரத்த தானம் செய்வதில் முன்னணியில் நின்றார்கள் தமுமுக தொண்டர்கள்.
அதிகமான இரத்த தானத்தை வழங்கியதற்காக வேண்டியான விருதுகளை பலமுறை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். மாநிலம் தழுவிய அளவிலும் நாங்கள் வந்து பெற்றிருக்கின்றோம். அவசர காலத்துல வந்து ஒரு ஒரு விபத்து நடைபெற்று விட்டது அல்லது ஒரு திடீரென ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், அந்த நேரத்தில் இரத்த தானம் வழங்குவதில் தமிழ்நாட்டில் நாங்கள் தான் முன்னணி அமைப்பாக இருக்கின்றோம்.
அரசு மருத்துவமனைகளில் அவசர கால இரத்த தேவைகளுக்கு தமுமுகவை அணுகலாம் என பரவலாக பேச்சு அடிபடத் தொடங்கிய நிலையில்தான் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மற்றொரு சேவையாக ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்கியது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம்.
ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் முதலாக எங்களுடைய ஆம்புலன்ஸ் சேவை ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் தொடங்கப்பட்டது. ஒரே ஒரு ஆம்புலன்ஸுடன் தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி இரண்டுல அந்த சேவையை தொடங்கினோம். இன்று தமிழகம் முழுவதும் நூத்தி இருபத்தி எட்டு அவசர ஊர்தி வாகனங்கள் ஆம்புலன்ஸுகள் செயலிலே இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி நாலிலே சுனாமி என்ற ஆழி பேரலை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திய போதும், அதே போல அதே அதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு ராமநாதபுரம் மாவட்டத்தில் சனவெளியில ஒரு காற்றாற்று வெள்ளத்தில் பேருந்து அடித்து சென்ற போதும், அல்லது சமீபத்தில் நடைபெற்ற வெள்ள பெருக்கிலும் போதும் எங்களுடைய ஆம்புலன்ஸுகள் இந்த சேவைகளை சாதி மத வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு எங் ஒவ்வொரு ஆம்புலன்ஸினுடைய முதுகிலும் அனைத்து சமுதாய மக்களுக்காக என்று பொறிக்கப்பட்டிருக்கின்றது.
இஸ்லாமியர்களுக்காக போராட்டம் ஒருபுறம், இன்னொரு புறம் பொதுமக்களுக்கென அத்தியாவசியமான சேவை என தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் பயணம் சென்று கொண்டிருந்த போதுதான் அரசியலில் பங்கெடுக்க வேண்டும் என இயக்கத்துக்குள் குரல்கள் ஒலிக்கத் தொடங்கின.
செயல்பட தொடங்கிய மறு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்போது நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கூட்டணிக்கு ஆதரவாக நாங்கள் தேர்தலில் போட்டியிடாவிட்டாலும் சில காரணங்களுக்காக அல்லது நாங்கள் வைத்த சில கோரிக்கைகளை அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சி நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்ததின் அடிப்படையில் நாங்கள் வந்து பிரச்சாரங்களை செய்து வந்தோம். அதற்கு பிறகு வந்த வரிசையாக வந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அந்த நிலைப்பாட்டை தான் நாங்கள் எடுத்து வந்தோம்.
பெரும் கூட்டத்தை கூட்டி இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என தமுமுக போராட்டங்களை நடத்தியது. இதன் விளைவாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீட்டை அளித்தது அன்றைய திமுக அரசு. இழந்த உரிமையை மீட்பதில் முதல் வெற்றி என இந்த இடஒதுக்கீட்டை வர்ணித்தனர் தமுமுகவினர். இதையடுத்து புதிய திருப்பமாக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி ஏழாம் நாள் தமுமுகவின் அரசியல் பிரிவாக மனிதநேய மக்கள் கட்சி உருவானது. தமுமுகவின் சேவைகளை ஓட்டுகளாக அறுவடை செய்ய திட்டமா இது என கேட்டபோது அதை மறுத்தார் பேராசிரியர் ஜவாஹிருல்லா.
இந்த தேர்தல் அரசியலுக்காக வேண்டிய தேர்தல் ஆதாயம் பெற வேண்டும், சேவைக்கா சேவைகளை வந்து ஓட்டுகளாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கம் எங்களுக்கு கிடையாது.
இடஒதுக்கீடு தேவையா இல்லையா என விவாதிக்கப்படும் நிலையில் தமிழகத்தில் இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து உரிமைகள் மறுக்கப்படுவதாக சொல்கிறார் பேராசிரியர் ஜவாஹிருல்லா. இழந்த உரிமைகளை மீட்பதே தங்களது லட்சியம் எனவும் சொல்கிறார் அவர். இழந்த உரிமைகள் என அவர் சொல்வது எதனை? பரந்துபட்ட சமூகத்தில் அனைத்து தரப்பினரும் வளர்ந்து வரும் போதுதான் ஜனநாயகம் நீடித்திருக்கும். ஆனால் இங்கு ஒரு சிலர் தாங்கள் புறக்கணிக்கப்படுவதாக கருதும் பொழுது போராட்டங்கள் வெடிக்கின்றன. அந்த வகையில் தங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாக சொல்கிறார் பேராசிரியர் ஜவாஹிருல்லா. கண்ணியமான பொதுவாழ்வு, நேர்மையான அணுகுமுறை, சேவை சார்ந்த அரசியல் என மாற்று அரசியல் களத்தை வலியுறுத்துகிறது மனிதநேய மக்கள் கட்சி. இஸ்லாமியர்கள் ஓட்டு வங்கிகளாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற கருத்து பரவலாக முன்வைக்கப்படுகிறது.
தமிழக அரசியல் கட்சிகளால் ஏமாற்றப்பட்டதால் கட்சி தொடங்கப்பட்டதா என கேட்டோம் பேராசிரியர் ஜவாஹிருல்லாவிடம்.
முழுமையாக நான் அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் நாங்கள் வந்து ஒரு தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக உருவாவதற்கு முன்பு நாங்கள் வைத்த பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் வந்து என்னன்னா, ஒரு சட்டமேற்றக்கூடிய அவைகளில் அல்லது உள்ளாட்சி மன்றங்களில் மிக வலுவாக வலிமையாக வளைந்து கொடுக்காத வகையில மக்களுடைய பிரச்சனைகள் பேசப்பட வேண்டும், கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு லட்சியத்துல தான் வந்து மனிதநேய மக்கள் கட்சியை வந்து நாங்கள் வந்து தொடங்குகிறோம்.
இஸ்லாமியர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு, கல்வி போன்றவற்றில் வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாக தொடர்ந்து பேசி வருகிறது மனிதநேய மக்கள் கட்சி.
உதாரணமாக தமிழக காவல்துறையில முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து ஒரு ஒரு விழுக்காடு அளவு தான் இருக்கின்றது. இப்படியாக பல துறைகளில் பிரதிநிதித்துவமே இல்லாத ஒரு சூழல் இருக்கின்றது. அதுபோன்றுதான் மத்திய அரசாங்கத்தினுடைய பணிகளிலும். அதுல வந்து நீதிபதி ராஜேந்திர சச்சார் அவர்கள், அதாவது சென்ற ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இரண்டாயிரத்தி நாலிலே அமைத்த அந்த குழுவினுடைய அறிக்கை முஸ்லிம்களுடைய சமூக பொருளாதார நிலை பல்வேறு தளங்களிலே மிகவும் பின்தங்கி இருப்பதை மிக வெட்ட வெளிச்சமாக அரசாங்கத்தினுடைய ஆவணங்களிலிருந்தே எடுத்து சொல்லியிருக்கின்றது. சில தளங்களில் ஷெட்யூல் மக்களை விட, தலித் மக்களை விட முஸ்லிம்களுடைய நிலை மோசமாக இருக்கின்றது என்பதையும் அது சுட்டிக்காட்டியிருக்கின்றது. அந்த அடிப்படையில தான் ரங்கநாத் மிஸ்ரா ஆணையமும் பரிந்துரைகளை வந்து செய்திருக்கின்றது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகள் வரை நடைமுறையில் இருந்து பின்னர் மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்பதே தங்கள் லட்சியம் என்கிறார் பேராசிரியர் ஜவாஹிருல்லா.
இந்தியாவிலேயும் இன்றைக்கும் கூட நாங்கள் தொடர்ச்சியாக இந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை வேண்டும் என்று சொல்கின்றோம். இன்றைய நம்முடைய தேர்தல் முறை வந்து ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதிகமான வாக்குகளை பெற்றவர் ஜெயிப்பார்னு. அப்ப ஐம்பத்தி ஒரு சதவீதத்தை பெற்றவர் ஜெயிப்பாரு. ஆனா நாற்பத்தி ஒன்பது சதவீதத்தை பெற்றவர் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பெற்றாலும் கூட அவர் யதார்த்தத்தில் அவர் பெற்றது பூஜ்ஜியம்ங்கிற ஒரு நிலைதான் இருக்கின்றது. இன்றைக்கும் கூட சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பிரதிநிதித்துவம் பெறாத பல சமூகத்தார் இந்தியாவில் இருக்காங்க. ஸோ இது போன்ற உரிமைகளை பெறுவது, மீண்டும் பெறுவதை தான் இழந்த உரிமைகள் அப்படின்ட்டு நாங்கள் வந்து சொல்றோம்.
இதற்கிடையே மனிதநேய மக்கள் கட்சி இஸ்லாமியர்களுக்கு மட்டுமானது என்ற குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது.
எங்களுடைய மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து எல்லாருக்குமான ஒரு கட்சி. எங்களுடைய கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகளிலிருந்து கிளை அளவில் உள்ள நிர்வாகிகள் வரை முஸ்லிம் அல்லாதார் பல முக்கியமான பொறுப்புகளில் இருக்கின்றார்கள் என்பது, நிர்வாகத்தில் இருக்கின்றார்கள் என்பது முதலிலே நான் தெரிவிக்கக்கூடிய கருத்து.
அரசியல் பொதுதளத்தில் எல்லோருக்குமான கட்சியாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது மனிதநேய மக்கள் கட்சி. அந்த வகையில் நீண்ட காலம் சிறையில் இருப்பவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தீவிரமாக வலியுறுத்துகிறது அக்கட்சி.
சிறைச்சாலைகள் வந்து சீர்திருத்த பள்ளிகள். சிறைச்சாலைகள் நிரந்தர தண்டனை கூடம் அல்ல. தண்டனை எதற்காக ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது? அவனை திருத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் கொடுக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக பிப்ரவரி